இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் புரட்டாசி பத்து வெள்ளிக்கிழமை, சுக்லபக்ஷம் சதுர்த்தி காலை ஒன்பது மணி முப்பத்தி நாலு வரை, பிறகு பஞ்சமி. நட்சத்திரம் விசாகம் இரவு பத்து பத்து வரை, பிறகு அனுஷம். யோகம் விஷகம்பம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை, பிறகு பிரீதி. கரணம் பத்திரை காலை ஒன்பது முப்பத்தி நாலு வரை, பிறகு பவம். இரவு பத்து நாற்பத்தி ஒன்பது வரை, பிறகு பாலவம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு. இன்று உபாங்க லலிதா விரதம், கீழ்நோக்கு நாள், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. இன்றைய கிரக நிலை: சூரியன் உத்திரம் நாலு, சந்திரன் விசாகம் ரெண்டு, புதன் அஸ்தம் மூணு, சுக்ரன் பூரம் ஒன்று, செவ்வாய் சுவாதி ஒன்று, குரு புனர்பூசம் மூணு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நாலு. இன்றைய நாள் நன்னாளாக அமைய எல்லாரையும் பிரார்த்திக்கிறேன். வணக்கம், நன்றி.